G Tamil, இது உண்மையின் குரல்.
வணக்கம். ஜீ தமிழ் செய்திகள் வாசிப்பது உங்கள் கோமலா ஸ்ரீதர். சோளிங்கரில் போதைப்பொருள் விழிப்புணர்வு ஊர்வலம் எம்எல்ஏ முனிரத்னம் கொடியசைத்து துவக்கி வைத்தார். தமிழகத்தில் மாணவர்கள் அதிகமாக போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி வேலைவாய்ப்பை இழந்து கொலை, கொள்ளை, திருட்டு என தவறான பாதைகளுக்கு செல்வதாக நாள்தோறும் செய்திகள் தொலைக்காட்சியில் வந்து கொண்டிருக்கிறது. இந்த போதைப் பொருளை தடுக்கும் விதமாக ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் அரசு கலைக்கல்லூரி மாணவர்கள் இணைந்து போதைப்பொருள் விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் எம்.ஏ. முனிரத்னம் தலைமையிலும், கல்லூரி முதல்வர் சுஜாதா மற்றும் சோளிங்கர் வட்டாட்சியர் ராஜலட்சுமி ஆகியோர் முன்னிலையிலும் போதைப்பொருள் விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. ஊர்வலத்தை சோளிங்கர் பேருந்து நிலையத்தில் சட்டமன்ற உறுப்பினர் முனிரத்னம் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த ஊர்வலம் காந்தி சாலை, அண்ணா சாலை, சன்னதி தெரு, சுப்பாராவ் தெரு, பஜார் தெரு உள்ளிட்ட முக்கிய நகரின் வீதிகள் வழியாக ஊர்வலமாக சென்று சோளிங்கரில் உள்ள அரசு கல்லூரியில் நிறைவு பெற்றது. இந்த ஊர்வலத்தில் மாணவ மாணவிகள் போதைப் பொருட்களை பயன்படுத்தாதே, போதைப் பொருள் விற்பதோ பயன்படுத்துவதோ குற்றம், விற்பவரை கண்டால் உடனடியாக காவல்துறைக்கு தகவல் கொடுப்போம், போதைப் பொருட்கள் பயன்படுத்தும் நபர்களிடம் சேர்க்கை வைத்துக் கொள்ள மாட்டோம், போதைப் பொருள் நாட்டிற்கும் வீட்டிற்கும் கேடு, போதைப் பொருள் பயன்படுத்துவதால் கொலை, கொள்ளை, திருட்டு, கற்பழிப்பு போன்ற நிகழ்வுகள் நடைபெறுகிறது என கோஷங்கள் எழுப்பி ஊர்வலம் சென்றனர். இந்த ஊர்வலத்தில் சோளிங்கர் நகரமன்ற உறுப்பினர் கோபால், வருவாய் ஆய்வாளர் தமிழரசி, கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கர நாராயணன், ஜானு, கல்லூரி ஆசிரியர், பொதுமக்கள் மற்றும் மாணவர்கள் 400க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஊர்வலம் சென்றனர்.
போதைப் பொருளை ஒழிப்போம்.